ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி ஆயுத பூஜை.
ஹாய்,
ஹாய், எங்கள் வீட்டில் வந்து ஆயுத பூஜை வந்து இப்போ தான் நாங்கள் கும்பிட போகிறோம்.
கும்பிட போறோம்,
நீங்கள் எல்லாம் கும்பிட்டுட்டீங்களா இல்லை கும்பிட போகிறீங்களான்னு சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ எல்லாத்துக்கும் பொட்டு இதெல்லாம் வச்சுட்டு என்னென்ன எப்படிலாம் செலிப்ரேஷன் பண்ணுறதுன்றத
பார்க்கலாம்.
பாப்பா ஹாப்பி ஆயுத பூஜை சொன்னியா?
பார்க்கலாம்.
ஹாப்பி
ஹாப்பி இல்லை, ஹாப்பி ஆயுத பூஜை சொல்லு.
ஹாப்பி ஆயுத பூஜை.
ஹாப்பி ஆயுத பூஜை.
ஆ ஓகே, ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க. அம்மா ஒன்று வைக்கட்டு, நீ ஒன்று வை.
இந்தா நீ குங்குமம் மட்டும் வையேன், அம்மா இது பண்ணுறேன்.
இரு, சந்தனம் வைக்கவும் வை. ஆ கையில் அப்படி அள்ளி அள்ளி வைக்காத, அப்படி தொட்டு தொட்டு வை.
இங்க
ம்
வைங்க.
நம்ம சில்வர் ப்ளே பட்டன் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எடுக்கிறது. போன வருஷம் எடுத்தது.
மூணு இருக்குங்க, அதுல நடுவுல ஒண்ணு வருது.
ம் இங்கே வை, அம்மா வைக்கிது பாரு, டக்கு டக்குன்னு வை பாப்பா. நீங்கள்லாம் ஆயுத பூஜை எப்படி செலிப்ரேஷன் பண்ணீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வேறு என்ன விசேஷங்கள் நிசா?
வேற என்ன இதெல்லாம்
ஆமாம்.
வேற என்ன இருக்கு?
போய்கிட்டு இருக்கு.
ம்
என்ன பூடே? அப்புறம் என்ன
தர்ணீஸ் வந்து விளையாண்டுக்கிட்டு உட்காந்துருக்காரு அங்கே. ஓ, அங்கே உட்காந்துருக்காரு.
இந்த தாத்தா
தாத்தா வீட்டில் உட்காந்துருக்காரா? ம்
நடுவுல
அருவாமனை எல்லாம் இருக்குது பாப்பா, அதெல்லாம் அம்மாவே வச்சு கொண்டாட்டி. ஆ பாரு, அடுத்த வருஷத்துக்குள்ளே தியாவுக்கு ஒரு சில்வர் ப்ளே பட்டன் வாங்கி கொடுத்துருவோம்.
இரு இரு, அப்படியே இருக்கு, அப்படியே
ஆ பாப்பா, ஆயுத பூஜைக்கு அம்மா என்னென்ன பலகாரம்லாம் செஞ்சுருக்கு?
பாயசம்,
பாயசமா,
இந்தா இந்தா.
பொங்கல், பொங்கல்
பொங்கல்.
நிறைய செஞ்சுட்டு தெரியல.
என்ன பிள்ளை வைக்கிற? பொட்டை வை அப்படி. ஆ அப்படி வை. ஆ அப்படி வை.
பரவாயில்ல, அவனோட வச்சா வை, மேல வை. அவனோடதுன்னு தள்ளுற அண்ணன் தானே.
இந்த பழைய புக்கெல்லாம் உனக்கு தான், பத்திரமா வச்சிருந்தீங்கன்னா நீ நாலாவது போயில முன்னாடியே படிச்சுக்கலாம்.
இப்ப இந்த புக்குக்கு பொட்டு வச்சு இது இல்லையா, ஃபர்ஸ்ட் இதை முடிஞ்சிருச்சு. இப்ப செகண்ட் டைம் புது புக்கில் கொடுப்பாங்க.
இந்த பிள்ளைக்கு தேவைப்படும்ல தியாவுக்கு.
எனக்கு கூட புடுவுக்கு
உனக்கு ஒன்றாவதுக்கு நாலாவது.
நம்மளோட சேனலோட ஆயுதம் இது.
சேனல்.
அப்படி சொல்லு. ஒரு 500 ரூவா ஜிபேல வந்து கிளிங்குன்னு அடித்தா நல்லாயிருக்கும்.
அடிக்கணும். அது சார்ஜ் ஏற்ற பவர் பேங்குங்க.
ம் கும்பிடுவோம் கும்பிடுவோம். நிறையா பென்ஷன் வரணும்னு கும்பிடுவோம்.
அப்பா
பென்ஷன் புக்கில் பொட்டுக்கிட்டெல்லாம் வச்சா சோலி முடிஞ்சு, பேங்க்காரன் காசு தர மாட்டான்.
அப்படியே
ம்
கும்பிடு. இப்படி எடுத்து இங்கே இப்படி வச்சுக்கணும். இங்கே இங்கே வாரு, இப்படி, அவ்வளோதான்.
ம்
சூப்பராக.
போன வருஷம் பட்டாசெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பட்டாசு விடலாம்.
ஆமா, நான் வச்சுட்டேன். சரி, வச்சேன்.
மணிக்கு மணி மாமா.
மணி மாமாவா?
மணி சித்தப்பா.
சித்தப்பா.
சரி, ஓகே. இப்போ எல்லாத்துக்கும் வந்து ப்ராசஸ் வந்து கொஞ்சம் முடிஞ்சிருச்சு.
வச்சாச்சு.
இப்போ கதவுக்குலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிடலாம்.
பைக்குக்கெல்லாம் வாங்க, எடுத்துகிட்டு வாங்க.
அதுக்கப்புறம்
குங்குமத்தை கீழே கீழே கொட்டிடாத பாப்பா. ஆ சொல்லி வாய மூடலை.
தள்ளாடுறா இந்தாதியா கதவுல இருந்து போ.
எவனுக்கு மாட்டிக்கிச்சு காடா.
அந்த பிள்ளைக்கு எட்டாவது நிசா, குங்குமத்தை கீழே கொட்டிடும்.
மேலே நான் வச்சிடறேன், கீழே இருந்து ஈரு இரு. இந்தா இங்கே இருந்து
இந்த நல்லப்படியில் கொஞ்சம் வச்சு விடு. இங்கே பாருங்க, நிசா இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கட்டியிருக்கா.
தோரணம்
தோரணம் தோரணம் பைக்குக்கு கட்டி உள்ள
பைக்குக்கு இன்னும் மொதல் பொட்டு வைக்கணும், அப்புறம் பூ வைக்கணும், அப்புறம் பூஜை பண்ணணும்.
பைக்கில் கட்டு
பாப்பா. அருவாமனை எல்லாம் இருக்குது பாப்பா, நீ வாங்கி வை நிசா.
இதுக்கு மட்டும் நான் கீழே இருக்கிற வச்சுட்டு மேலுக்கு மட்டும்
ம் பளிச்சுன்னு வை. ம் பா
உள்ள உள்ள பீரோ
இதுக்கு வீடு வீடு.
வா, உள்ள பீரோலுக்கெல்லாம் போய் வச்சுட்டு வாங்க. பீரோலுக்கெல்லாம் வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க. ம் வச்சுட்டு வா. நிஷா வந்து போன வருஷம் வந்து ஒரு பைக்குக்கு ஆயுத பூஜை கொண்டாடினா, அந்த வருஷம் ரெண்டு இது. ஆ ரெண்டு பைக்கு வந்துருச்சு.
அவங்க வந்து அந்த பைக்கு தான் உடச்சாச்சு.
ஆ அடுத்த வருஷம் தியா கார் வாங்கிடுவா.
இவட உடச்சது. அல்வா.
ம்
அடுத்து
அந்த பிள்ளையார் படத்துக்கு மேலே வை. பிள்ளையார் படம் வாங்கிட்டு முருகர் படம்.
முருகரா அம்மடா இருக்காரு, அது விநாயகர்.
ம் ம் அப்போ இது யார்?
அது எது? சாமி.
கீழே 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 துண்ணூறுலாம் இருக்கு.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
பாப்பா துண்ணூறு எடுத்துகிட்டு வந்து பூசு ஓடியா.
90.
கீழே இறங்கு.
அம்மா வைக்கும், அம்மா வைக்கும், நீ வை. கீழே கீழே கொட்டிடுவ. இரு இரு இரு, துண்ணூறு பூசிட்டு தான் வைக்கணும்.
நான் 90 புசுரா, நீ சந்தனம் வைக்கலாம். அப்புறம் நானே குங்குமம் வச்சுக்கிறேன். ஓடு பட்டை
மேலே மேலே ஒன்று போடு.
ஓடு பட்டை
நல்லா கரைச்சி தெளித்து விடணும் வண்டி ஃபுல்லாக.
இப்படி தானே
ஆ
தெளிச்சிரும்.
அந்த
ம் ஆயுத பூஜை நல்லா தான் போகுது.
நல்லா போகும். அப்படி கெட்ட போகும்.
ஆ குங்குமம் குங்குமம் தரணி சூட்டு வண்டிக்கு. ஆ
என்ன போய் நீ குப்பையை வாங்குறியா? படு படு, அவன் மேல அடரு.
போட்டு விடு, இங்கே ஒரு பட்டையை போட்டு விடு. அவன் சீட்டில் உட்கார்ற இடத்துல எல்லாம் போடுவாங்களா? அறிவு கட்டவள. இங்கே ஒரு சீட்டு ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கியா? இங்கே வைக்காத பாப்பா, அங்கேயெல்லாம் வைக்காத சந்தனம் குங்குமத்தை. அது ஒரு பைத்தியம், நீ ஒரு இந்த இங்கே வை. அண்ணன் விட்டு வண்டிக்கு வை. இங்கே வச்சிருக்கு பாரு அம்மா.
எங்கடா
ஆ இங்கே வச்சிருக்கு பாரு.
இங்க அது கட்டிட்டு.
ம் இந்த கலக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சா தியா? ஆ
ஆமா
ஆயுத பூஜை எந்த சாமியை கும்பிடணும் ஏன் பாப்பா?
தெரியும் தெரியும்.
ம் என்ன சாமி?
சரஸ்வதி.
சரஸ்வதியா? Very good. இப்போ அடுத்து என்ன நிஷா?
அடுத்தது அவ்வளோதான்.
இரு, பூ பூ மாலையெல்லாம் பூ பூ வாங்கிட்டு வந்தியா மாலையா?
வேலை பார்க்கணும். அப்புறம்
மாலை
மாலையா? ம்
பூ வச்சிருந்தேன்.
நம்ம பைக்கு கலக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ம்
இங்க
இங்கே வச்சு விடு, இங்கே வச்சு விடு பாப்பா, இங்கே வை.
இங்கடா
ம் குங்குமத்தை எடுத்தாந்து வை. இங்கே இருக்கு பாரு, இங்கே இருக்கு பாரு.
பூஜை கொண்டாடணும். ஆயிரம் பூ
அப்பா வண்டிக்கு வைக்கல?
ஆயிரம்
அப்படியே போட்டுறியா? நல்லா முடிச்சு போட்டிருக்கா?
நல்லா முடிச்சு.
டயர் கியர்லாம் மாட்டாத அளவுக்கு பொறுமையாக போய். ஆஹா, தியாவிட்டு வண்டி. ம் நிஷாவிட்டு வண்டி கலக்கலாயிருச்சு.
இன்னைக்கு மாலையெல்லாம் வாங்க முடியலங்க.
எவ்வளோ அது ரேட்டு?
ஒரு மாலை 100 ரூபாங்க.
ஆ இன்னைக்கு அப்படி தான் இருக்கும்.
பாருங்க, இருங்க, என் கைய பாருங்க.
ஏன் அதை அவுக்குற? கண்ணாடியில் கட்டி விடு.
இதில் கட்டலாம்.
கண்ணாடியில் கண்ணாடியில் கண்ணாடியில், இந்த கண்ணாடியில் ஒன்று, அந்த கண்ணாடியில் ஒன்று கட்டி விடு. ம்
மழைக்கு கொஞ்சம் வச்சிருவோம்.
ஓகே,
ம் சூப்பர்.
போட்டு தாக்கே, போட்டு தாக்கே.
இப்போ பொங்கல். ஆ
இப்போ இலை போட்டு எல்லாம் பூ எல்லாம் போட்டு பூ வச்சு
உள்ள சாமிக்கெல்லாம் போட்டு வச்சிங்களா? என்ன ஏது? சாமி ரூமில், சாமி ரூம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
சாமி ரூமெல்லாம் ரெடி பண்ணி வச்சு
ஆ பாப்பா போதும், சந்தனம் தப்பிக்கிட்டே இருக்காத புள்ள, பைக்கு சாஞ்சு போயிடும்.
அவள் கையில் அதை கொடுத்தாச்சுல்ல, நீ அவ்வளோதான்.
போ, கையெல்லாம் கழுவிட்டு வா பாப்பா. கிரைண்டரில் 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 அடிச்சு விடு. ஆ
தானே வச்சிடலாம்.
கிரைண்டரில் வச்சு விடு நல்லா. கிரைண்டரில், ஃப்ரிட்ஜில் எல்லாத்துலேயும் வச்சு விடு.
ஃப்ரிட்ஜில் எல்லாம் வச்சிருக்கு.
ம்
ஃப்ரிட்ஜு இதில் எல்லாம்.
தரணீஷ் ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய்,
எல்லாருக்கும் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள் சொல்லு.
ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
Very good. Nisha விளக்கு ஏற்றிட்டா. இப்போ என்ன அடுத்தது? அடுத்தது படையல் போடணுமா?
ம்
நிஷா பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா. மாதுளம்பழம், கொய்யாப்பழம், திராட்சை பழம். என்ன பாப்பா என்ன கை கழுவிட்டு வா போ.
குங்குமம்
போய் குங்குமத்தை வச்சுட்டு வா. பொரி கடலை.
வண்டிக்கு மாலை கட்டின வரைக்கும் சந்தோஷம்.
ம் இதெல்லாம் வைக்கல, கீழே கொட்டாமல் கீழே கொட்டாமல் வை. கொஞ்சமாக வை போதும். ஓடாத தியா, நடந்து வா.
அந்த வரதுக்கு 10 மணி ஆயிடும்.
நீ பொரி சாப்பிடுவியா பாப்பா?
பெரியவங்க கம்மியா சாப்பிடணும்,
பெரியவங்க சின்னவங்க?
கம்மியா சாப்பிடணும், நிறைய சாப்பிடணும்.
ம்
அப்புறம் சுகர் வரும் பெரியவங்க.
ம்
ஏன் துணி எடுத்துக்கிட்டா?
இந்த இருங்க, என்ன சாமியை கும்பிடல, கும்பிட்டு கொண்டுட்டு வரேன்.
அப்படியா? சரி
சொல்லு ஐயா கிட்ட, இன்னும் சாமி கும்பிடலையா, கும்பிட்டு கொடுக்குறேன்.
சரி சரி சரி, நீ சொன்னது போதும்.
எனக்கு தெரியாது.
என்ன தெரியாது உனக்கு? ஒன்றும் தெரியாது.
இதை எடு பாப்பா. இந்த பாரு, சர்டிஃபிகேட்லாம் எங்கே கிடக்கு? ம் சக்கரை பொங்கல். அது என்னடி அது?
ஆயுத பூஜைனால சுண்டல்.
ம் அற்புதம். ம் ஓகே. பழங்கள்லாம் எவ்வளோ நிஷா?
150 ரூபா.
இப்போ என்ன எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்குது.
எல்லாத்துலேயும் ஒன்று 150 ரூபா.
பாப்பா அதெல்லாம் வச்சுட்டு கை கழுவுமா. தியா தியா அதெல்லாம் எடுத்து அப்பாகிட்ட கொடுத்துட்டு கை கழுவு.
அப்பா கிட்ட
சந்தனத்தை அந்த தட்டு இருக்கட்டும் சூடம் கொளுத்துறதுக்கு.
இது எல்லாத்தையுமே அங்கே வை, தொட்டு வச்சுக்கலாம். அப்புறம் கழுவிக்குவோம்.
ம் வை அப்போ நான் வச்சிரு.
அங்கிட்டு நகர்த்தி வை.
அந்த தூவக்கால் எடுத்து கொடு அப்பாயிட்ட. அது நெருப்பு எடுத்துகிட்டு வரட்டும்.
என்ன நெருப்பு எடுத்துக்கிட்டு வரேன். அந்த கொரடையும் கொடு, நெருப்பு எடுக்க.
நூலா கொடாது.
அந்த கத்திரிக்கோல் எடுத்து கொடுங்க சார். அது இல்லை, அது வந்து இது.
கத்தி கொரடு என்பது இது அப்பளம் பொரிப்பு இல்லை.
அப்புறம்
இந்தா இடுக்கி கொரடு கொரடுங்கிறீங்க, இடுக்கி.
ஆ
3 ஒன்றும் இல்லை.
மூணு வேணுமா? காசு இங்கே கிடந்துச்சு பாரு, காசு வேணுமா? அந்த எடுத்து கொடு பாப்பா.
இதெல்லாம் வச்சுக்கணும்.
இது
போதும், அதெல்லாம் எடுக்காத. ஏன்?
இந்த வரட்டும், உங்கள் அம்மா நெருப்பு எடுத்துகிட்டு வரட்டும், அப்புறமா இது போடுவோம்.
ம் ஓகே, இப்போ சாமி கும்பிட ரெடி ஆயாச்சு. நிஷா
ஆமாம், அந்த தூள் சாம்பிராணி போட்டு இது பண்ணுறக்கா
கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்கி வச்சுக்க வேண்டியதானே?
அது அவ்வளோவா இதாகாது,
என்ன ஆகாது?
புகை அவ்வளோ சீக்கிரம் வராது. இதுதான் தூள் சாம்பிராணின்னா நல்லா போட்டோனையும் நல்லா புகை வரும்.
ம் தேங்காய் இருக்கா? டம்ளர் செம்பு ஏதாவது எடுத்து வச்சுக்கலாம்ல தேங்காய். ஏய்
இங்க வாயேன்.
தியா இங்கே வா, நீ வா தியா வா. தக்கட்ட தக்கடன்னு ஓடாத, மெதுவாக போய் அமைதியாக ஒரு ஓரமாக அம்மாட்ட போய் நில்லு போ. ம் பாப்பா அருவாமனா அருவாள்லாம் இருக்குது பாப்பா. ம் என்ன பாட்டு போடணும் சாமி கும்பிடையில்? தபசுப்பு நாமேவா? ம் ஜனகண மனகதி பாடணுமா சாமி கும்பிடையில்? ஆ
சாமி பாட்டு பாடணும்.
ம் என்ன இங்கே சூப்பராக எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஆ நானே இப்போ தான் பார்க்குறேன்.
இங்கே காலையிலேருந்து கழுவி விட்டு தொடச்சி எல்லாம் பண்ணி இப்போ தான் நல்லா இது பண்ணி வச்சிருக்கு.
நானும் தான்
ம் நீ நல்ல பிள்ளை தான்.
நீயும் தான். வாங்க போவாங்க.
ஆ
இங்கே
வாங்க போலாம்.
ம்
நிலைக்கு திறந்தது பார்த்தீங்களா?
ஆ இங்கேயும் தோரணம் கட்டியிருக்கு.
ரெண்டு வீட்டுக்கும் கட்டி.
ம் வேறு என்ன நிஷா?
வேற அவ்வளோதான்.
நெக்ஸ்ட்டு சாம்பிராணியை காட்டிட்டு தேங்காய் உடைச்சிட்டு சூடம் போட்டுற வேண்டியதுதான்.
பாப்பா தியா, சாம்பிராணி யார்? சாம்பிராணி அதுலையா போடுவாங்க, இதில் போடுவாங்க?
நீ
தெரியாது.
உனக்கு தெரியாதா? கற்றுக்க. நீ பெரிய பிள்ளையா, நீ செய்ய வேணாமா?
நானும் செய்யணும்.
நீ தான் செய்யணுமா? ம்
நான் தான் செய்யணும்.
நீ ஏன் செய்யணும் இல்லை, நீ தான் அடுத்தடுத்தா பரவாயில்லையா, நீ தான் செய்யணும். வீட்டில் செய்ய கற்றுக்கணும். இப்போ எப்படி அப்பைக்கு அப்புறம் அம்மா செஞ்சு கற்றுக்கிட்டோம் அது மாதிரி
தட்டி கட்டி விட்டுறாத, அம்மா வாங்கிட்டு வா.
அது மாதிரி நான்
செம்பு எடுத்து வச்சுக்க.
இதாக தான் இருக்கு.
ஒரு டம்ளர்
அது 10 கிண்ணம் ஃபுல்லாக கீழே ஊற்றிடும்.
ஏய் பார்த்து ஓட.
ஆ கரெக்டாக இருக்குது. ம் அப்படியே உட்காந்துக்க, அப்படியே உட்காந்துக்க, அப்படியே உட்காந்துக்க,
தேங்காய்,
உட்காந்துக்க பாப்பா அப்படியே.
பொங்கல்,
ஆ சொல்லு.
பொங்கல் பொடி, கடலை, ஜீனி,
சீனி இல்லை, சர்க்கரை.
சுண்டல்,
நீ நவந்து உட்காந்துக்க, நவந்து உட்காந்துக்க பின்னாடி.
நான் வந்து
திராட்சை, வாழைப்பழம், ஆப்பிள், மாடலப்பழம், கொய்யாக்காய், ஆரஞ்சு, தேங்காய்.
ம் ம் ஆ ஆ ம் ம் .
ம்.
எத்தனை
நாளைக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இதுக்கு போயிட்டு வாங்க கோயிலுக்கு.
பூச்சை
விஜயதசமி பூஜை, விஜயதசமி பூஜை.
இப்போ கோயிலுக்கு போகலன்னா இந்த சிவன் கோயிலுக்கு இல்லைன்னா துர்க்கையம்மன் கோயிலுக்கு போகலாம்.
இப்போ இப்போ போகிறீங்களா?
ம்
சரி சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அன்றைக்கி போயிட்டு சாமி கூட்டத்தில் பார்த்துங்க. நீங்கள் கோயிலுக்கு போறியா பாப்பா?
ம் அடிவா அடிவா மணி அடிவா.
சாமி கும்பிடு. சரி பாப்பா, அவளுக்கு
வா அம்மாவோட
இப்போ அம்மாவோடய அடிச்சுக்கிட்டே போ, மணி அடிச்சுக்கிட்டே போ. அடி பாப்பா.
இப்படி அடிக்கணும். இப்படி தொங்க விட்டு தொங்க விட்டு அடிக்கணும்.
நிற்காம ஓடணும், இஎம்ஐலாம் சீக்கிரம் கட்டிடணும்.
ஏது அந்த ஓட்ட சைக்கிளுக்கா?
அது பேர் பண்ணுவோம்.
நிற்காம ஓடணும்னா பிரேக்கை கழட்டி விட்டீங்கன்னா நிற்காம ஓடும்.
இல்லை எந்த ரிப்பேரும் வந்துடக்கூடாது, அதனால அப்புறம் செலவு வரும்ல.
ஆ
அது
ஆ ஆ பாப்பா போதும் போதும், மணியை வச்சுட்டு தொட்டு கும்பிடு பாப்பா. எங்கள் தம்பி எங்கே? அவனை வர சொல்லு பாப்பா, போய் கூட்டிகிட்டு வா.
தடி
காட்டு, நீ காட்டு மொத, அப்புறமா தரணி போ.
வருதே சாமி கும்பிட்டு போவோம். அப்படியே வச்சுட்டு வா,
பெரிய பூச்சி அவனுக்கு போ.
ஏன் பாப்பா 90 அள்ளி அள்ளி. ம்,
போய் உட்காருங்க.
பேசாம நீ.
அருவாமனை பார்த்து பொறுமையா போய்.
இல்லை அவனுக்கு பூச்சி விடு.
வா தரணி,
ம்.
வந்து கும்பிடுங்க.
ம். ஓகே, எங்களோட ஆயுத பூஜை செலிப்ரேஷன் சார்.
சூப்பராக முடிஞ்சிருச்சு. எங்களோட ஆயுத பூஜை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
ம்.
சொல்லுங்க.
நீங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டீங்களா? உங்களோட ஆயுத பூஜைலாம் எப்படி போச்சு அப்படின்றத சொல்லுங்க, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே, பாய்.
பாய்.
பாய்.